Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Social media misuse can lead to bail rejection. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ரைம் நடக்கும்போது அந்த க்ரைமோட வீடியோஸை வந்து சில பேர் கேப்சர் பண்ணியிருப்பாங்க. அதை சோஷியல் மீடியாவில் வந்து நீங்கள் இம்ப் அப்லோட் பண்ணும்போது அதை வந்து வைரல் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. இல்லை அதை பார்க்கக்கூடிய நபர்கள் ஸோ அதே மாதிரியே நம்ம வந்து செய்யலாம். ஸோ இந்த மாதிரியான தூண்டுதல் இருக்கக்கூடிய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறாங்கன்னு சொன்னால் ஒருவேளை அதற்கான மேபி போலீஸ் அரெஸ்ட் பண்ணுறாங்க, ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுறாங்க. இந்த சூழ்நிலையில் அவங்க ஆன்டிசிபேட்டரி பெயிலோ இல்லை ஒரு பெயில் அப்ளிகேஷனோ கால் பண்ணும்போது அது ரிஜெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உதாரணத்துக்கு இந்த நம்ம வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை பார்க்க போகிறோம். இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் ரீசெண்டாக இதே மாதிரியே ஒரு கேஸ் நடக்குது. அந்த கேஸில் அந் எடுக்கப்பட்ட ஃபுட்டேஜை வந்து சோஷியல் மீடியாவில் அப்லோட் பண்ணுறாங்க. அப்போ அந்த கேஸில் வந்து என்ன மாதிரியான ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க, அந்த ஜட்ஜ்மெண்ட்டோட கீ ஹைலைட்ஸ் மட்டும் என்னன்றதை இந்த வீடியோவில் ஷார்ட்டாக பார்க்கலாம். ஸோ கேஸோட டீட்டெயில். ஸோ இந்த கேஸ் வந்து பஞ்சாப் ஹரியானா ஹைகோர்ட்டில் வந்து ஜட்ஜ்மெண்ட் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த கேஸில் இன்வால்வ் ஆன ஐபிசி செக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா four fifty one, three twenty three, five nought six, thirty four, four fifty two, three twenty five and three twenty four. இந்த செக்ஷனில் மேஜராக என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிரிமினல் இன்டிமிடேஷன், ஒருவரை வந்து மிரட்டுறது, கொலை மிரட்டல், கும்பலாக நிறைய பேர் சேர்ந்து ஒரு க்ரைமை வந்து பண்ணுறது, அண்ட் then வந்து அசல்ட் ப்ளஸ் அசல்ட்டோடு சேர்ந்து அவங்களுக்கு வந்து அதிகபட்சமான இன்ஜூரி ஏற்பட்டுருது. ஸோ இந்த சம்பவத்தினால தான் இந்த பர்சனுக்கு வந்து எஃப்ஐஆரை வந்து பதிவு பண்ணுறாங்க. அண்ட் then இந்த முக்கியமான இந்த கேஸோட பேக்ரவுண்ட், கேஸில் என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா சிட்டண்டர் போலீஸ் ஸ்டேஷன் இந்த பர்டிகுலர் எஃப்ஐஆரை வந்து பதிவு பண்ணுறாங்க. இந்த கேஸில் விக்டிம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வயசான நபர், அண்ட் then twelfth standard படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் வந்து வீட்டில் வந்து அலோனாக இருக்காங்க, இந்த ரெண்டு பேரும் மட்டும். அந்த ந சமயத்தில் அக்யூஸ்ட் என்ன பண்ணுறாரு, அவங்க வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு இந்த விக்டிமை அட்டாக் பண்ணி, ஸோ டியூரிங் that அந்த அட்டாக் மூலயமாக அவங்க வந்து இன்ஜூரி ஏற்படுது. அந்த இன்ஜூரி வந்து பெருங்காயம் ஏற்படுறதுனால ஸோ இந்த three twenty three three twenty six வந்து செக்ஷன்ஸ் வந்து அவங்க மேலே போடப்படுது. ப்ளஸ் இந்த அசல்ட் பண்ணும்போது அவர் more than three four members, so கும்பலாக சேர்ந்து ஒரு இன்ஜூரியை வந்து ஏற்படுத்துறதுனால ஸோ செக்ஷன் தேர்ட்டி ஃபோரும் இதில் இன்வால்வ் ஆகுது. ஸோ இந்த இன்ஜூரி நடக்கும்போது என்ன பண்ணுறாரு அந்த அக்யூஸ்ட் வந்து இதை வீடியோ எடுக்கிறாரு. ஸோ கூட இருந்த ஆட்கள் வந்து வீடியோ எடுக்கிறாங்க, எப்படியெல்லாம் வந்து அவங்கள வந்து காயப்படுத்திருக்காங்க, அந்த வீட்டுக்குள்ளே நுழைஞ்சது, ஸோ என்ன மாதிரியான அந்த இன்சிடென்ட் நடந்தது. ஸோ இந்த வீடியோ ஃபுட்டேஜ் அவருடைய மொபைலில் வந்து கேப்சர் பண்ணப்படுது. அண்ட் then கோர்ட்டோட அப்சர்வேஷன், இந்த பால்ராஜ் சிங் அக்யூஸ்டுன்னு சொல்லக்கூடிய அந்த பர்சன் வந்து அந்த எடுத்த ஃபுட்டேஜை he posted a video on social media admitting to the assault. எப்படி வந்து அவர் அசல்ட் பண்ணார், அந்த நபர்களை வந்து காயம் ஏற்படுத்துறாரு. So video contain threat to the victim. ஒரு விக்டிமுக்கு எப்படி த்ரெட்டை வந்து உண்டு பண்ணாங்க, அவங்க எப்படி பயமுறுத்துறாங்க, என்ன மாதிரியான வார்த்தைகள் யூஸ் பண்ணியிருக்காங்க, ஸோ அந்த சம்பவம் வந்து நடக்கும்போது என்ன நடந்துச்சு, ஸோ அந்த சீன்ஸ் எல்லாமே அந்த வீடியோஸில் வந்து இருக்கு. So court rule that such acts intimidate the complainant and interfere with justice. Anticipatory bail was denied due to the potential misuse of social media. இப்போ இந்த பர்சன் என்ன பண்றாரு, ஆஃப்டர் the FIR பதிவு பண்ணதுக்கப்புறம் அவர் அரெஸ்ட் பண்ணலை. ஸோ மீன்வைல் இவர் தலைமறைவாகிறாரு, ஆன்டிசிபேட்டரி பெயிலுக்கு வந்து அப்ளை பண்றாரு. இப்போ ஆன்டிசிபேட்டரி பெயில் அப்ளை பண்ணதும் அவருக்கு வந்து கோர்ட்டில் வந்து பெயில் அப்ரூவலுக்கு போகும் இல்லையா, ஸோ அப்போ வந்து பெயில் டினை ஆகுது. ஸோ அதற்கான அப்சர்வேஷன் தான் இப்போ நம்ம இந்த பார்த்த observations. So impact of judgment. So court will consider social media contact in bail hearing. So பொதுவாக என்னெல்லாம் வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட்ல வந்து இந்த மாதிரி சோஷியல் மீடியா அப்லோட் பண்ணும்போது அதோட இம்பேக்ட் என்ன, என்னெல்லாம் கோர்ட்டில் கன்சிடர் பண்ணுறாங்க, ஸோ அதை பற்றி தான் இந்த கீ பாயிண்ட்ஸ் வந்து பேசப்படுது. ஸோ சோஷியல் மீடியாவில் என்ன மாதிரியான கான்டாக்ட் வந்து இருக்குது, ஸோ அதனால் வந்து என்ன பாதிப்பு இருக்குது, அதை வைத்து பெயில் ஹியரிங்கில் பேசப்படும் பார்க்கப்படும் ஒரு எவிடன்ஸை. So deterrence against glorifying crime and issuing threats online, strengthen law enforcement action against such behavior, prevent misuse of digital platform for criminal intimidation. ஒரு நபர் சோஷியல் மீடியாவில் அப்லோட் பண்ணுற அந்த கண்டென்ட்ல அவரோட கான்டாக்ட் என்ன மாதிரியான இன்டென்ஷன் வந்து அந்த கிரைம்ல யூஸ் பண்ணியிருக்கார். So first point. Second point, என்ன மாதிரியான பயமுறுத்தல்கள், அதனால் இதை இந்த குளோரிஃபிகேஷன் ஆஃப் கிரைம்னால ஒரு ஆன்லைன் த்ரெட் மிரட்டல் வந்து எந்த லெவலுக்கு வந்து இருக்கும், அண்ட் then இதை பார்க்கக்கூடிய ஆடியன்ஸ் மேபி அவங்க என்ன மாதிரியான ரியாக்ஷன், அண்ட் then வந்து இதே மாதிரியான செயல்கள் யாரெல்லாம் வந்து செயல் செய்யப்படும். So law under order enforcement and then prevents and misuse digital பிளாட்ஃபார்மை பார்க்கக்கூடிய நபர்கள் ஒரு கிரிமினல் இன்டிமிடேஷனை பண்ணுறதுக்கான தூண்டுதலாக இந்த வீடியோ இருக்கும். ஸோ இதெல்லாமே ஜட்ஜ்மெண்ட்டோட இம்பேக்ட். ஸோ யாருக்கெல்லாம் இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, so law enforcement agency, legal practitioner, judicial set of media related இந்த மாதிரியான சோஷியல் மீடியா கேசஸை பார்க்குறவங்க, so general pub public, so who discourage glorifying of unlawful activities of online. So online மூலயமாக பார்த்து செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து ஒரு இம்பேக்டாக இருக்கும். ஸோ மே அண்ட் then வந்து ஜென்ரல் அவேர்னஸ், இந்த மாதிரி ஒரு சோஷியல் மீடியாவில் அப்லோட் பண்ணால் ஸோ என்ன மாதிரியான விளைவுகள் இருக்கும்ன்றதும் இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து கொடுக்கும். ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் ஒரு ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதாவது கமெண்ட் செக்ஷன் கேளுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.